வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம sivankan knot தான் எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ரன்னிங் ஒயர் மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். இதில் 2-3 துண்டு ஒயர் வச்சு நம்ம எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம sivankan நாட்டுக்கு முதல்ல normal knot தான் போடணும். அதுக்கு ரன்னிங் ஒயரை அப்படி மடக்கிக்கிட்டு இந்த துண்டு ஒயரை ஈவனாக வச்சுக்கிட்டு அந்த லூப் மேலே போட்டு நம்ம normal knot போடணும். normal knot first போட்டு அதுக்கடுத்து இன்னொரு துண்டு ஒயர் எடுத்து நம்ம sivankan knot போடணும். இதுக்கு இந்த துண்டு ஒயரை மடக்கி அடியில் ரன்னிங் ஒயருக்கு அடியில் வச்சுட்டு ரன்னிங் ஒயரை இப்படி திருப்பி ஒரு லூப் க்ரியேட் பண்ணி இதுக்குள்ளார விட்டுட்டு இந்த துண்டு ஒயரோட அடிபாகத்தை எடுத்து இந்த நம்ம மடக்கி விட்ட லூப்புக்குள்ளார விட்டு டைட் பண்ணணும். டைட் பண்ணால் இப்படி வரும். இதுக்கு அடுத்து இன்னொரு துண்டு ஒயர் எடுத்து நம்ம normal knot போடணும். அதுக்கு ரன்னிங் ஒயரை மடித்து அது மேலே இந்த துண்டு ஒயரை போட்டு போடணும். இதுக்கு அடுத்து நம்ம sivankan knot போடணும். அதுக்கு துண்டு ஒயர் எடுத்து அடியில் கொடுத்து இந்த ரன்னிங் ஒயரை இப்படி மடித்து இதுக்குள்ளார விட்டுட்டு இந்த ஒயரோட அடி ஒயரை எடுத்து இதுக்குள்ளார விடணும். விட்டு டைட் பண்ணணும். இப்போது நம்ம இன்னும் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னுனா இதோட ஷேப் எப்படி வரும் நமக்கு புரியும். இப்போ இன்னொரு ரன்னிங் ஒயர் எடுத்து இதுக்கு மேலே வச்சு நம்ம பின்ன இந்த அளவுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம மொதல் not normal knot போட்டோன்னா அதுக்கு அடுத்த நாட் நமக்கு sivankan knot வரும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த துண்டு ஒயரை மடித்து விட்டு அதுக்கு மேலே நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு லூப் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளார விடணும். இப்படி மடித்து இதுக்குள்ளார விட்டுட்டு இதை நம்ம மடித்து விட்டோம்ல அந்த ஒயரோட அடிபாகத்தை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடணும். விட்டுட்டு நம்ம டைட் பண்ணிடணும். அதுக்கடுத்து நம்ம normal knot போடணும்.
அதை டைட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ எப்படி வருதுன்னு இந்த ஷேப்பு. இதே மாதிரி தான் சிவன் கண் நாட்டில் வரும். இதுக்கு அடுத்து நம்ம சிவன் கண் நாட் போடணும். அதுக்கு இந்த துண்டு ஒயரை ஒரு லுக் க்ரியேட் பண்ணி அதை விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரன்னிங் ஒயரை ஹுக் க்ரியேட் பண்ணி விடணும். இந்த துண்டு ஒயரை எடுத்து இதுக்குள்ளார விட்டுடணும். இதுக்கு அடுத்து நம்ம normal knot போடணும். இங்கே பாருங்கள், இப்படி தான் சிவன் கண் நாட் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.